டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் இடைவிடாத மழை பொழிவு கடலோர மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த தேதிகளில் நமக்கு கனமழையாக இருக்கும், எந்தெந்த தேதிகளில் மிதமான மழையாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். யாராச்சும் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போய் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வடகிழக்கு திசை நோக்கி நகர ஆரம்பிச்சாச்சு. அதாவது தமிழக கடற்கரை விட்டு விலக ஆரம்பிச்சாச்சு. இது நேரம் ஆக ஆக தமிழக கடற்கரை விட்டு விலகி வடகிழக்கு திசையை நோக்கி நகர்ந்து, அதுக்கப்புறம் மீண்டுமாக வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்த பிறகு மீண்டும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர பகுதிகள் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம், மச்சிலிப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கும். ஸ்ரீகாகுளம் போன்ற இடங்களில் நல்ல ஒரு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய புவனேஸ்வர் மற்றும் பூரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரிசா மாநிலங்கள் மற்றும் வடக்கு ஆந்திர பகுதிகளில் மிக கனமழையும் அதிக கனமழையும் கொட்டி தீர்த்துடும் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும். அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை குறைவாகவும் வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவில் மழை மிக அதிகமாகவும் பதிவாக வாய்ப்புள்ளது. அந்த இடத்துல ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குறிப்பாக ஆந்திராவிற்கும் ஒரிசாவிற்கும். அப்போ அந்த பகுதிகளுக்கு மழை பதிவாகிட்டு அப்படியே அந்த தாழ்வு பகுதி கரையை கடந்துடுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வடக்கு ஆந்திரா ஒரிசாவில் கரையை கடந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் தமிழ்நாட்டிற்கே இதை நோக்கி நகரும். ஆனால் வலுவாக கிடையாது, வலுவிழந்த ஒரு தாழ்வு பகுதியாக மீண்டுமாக தமிழ்நாட்டையே நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டிலேயே கரை கடக்கும். அப்போ தமிழ்நாட்டில் நோக்கி நகரும் பொழுது தான் நமக்கு மீண்டும் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தொடங்கும். வரக்கூடிய டிசம்பர் 26, 27 தேதிகளில் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது தொடர்ந்து பதிவாகும். 26, 27 மற்றும் 28 தேதிகள் கூட விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். இப்போ நமக்கு நிறைய இடத்துல வானம் மேகமூட்டமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில மணி நேரங்கள், ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரமோ மட்டுமே இந்த மிதமான மழை பொழிவுங்கிறது ஒன்று டெல்டா மாவட்டங்களிலும் பதிவாகும், அல்லது நம்ம வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே இப்போ இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் திசை மாறி ஆந்திராவிற்கும் ஒரிசாவிற்கும் நல்ல அதிக மழை பொழிவு, சாதாரணமாக மழை இல்லை, அங்கேயே ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை பொழிவு வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசாவில் பதிவானதுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்களிலும், அதே போல டெல்டாவில் இருக்கக்கூடிய நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறையிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிதமானதிலிருந்து கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும்.
ஆபத்துகள் அப்படிங்கிறது எதுவுமே முதல்ல கிடையாது. எல்லா மாவட்டங்களிலுமே பரவலான கனமழை பொறுத்தவரை மட்டுமே நமக்கு வந்து பதிவாகும். இந்த தாழ்வு பகுதியானது நேரடியாக தமிழ்நாட்டில் ஒருவேளை கரையை கடந்திருந்தா, இந்த தாழ்வு பகுதியானது நேரடியாக தமிழ்நாட்டில் கரையை கடந்திருந்தா கண்டிப்பாக அதி கனமழையும் ரெட் அலர்ட்டும் நம்ம பார்த்திருக்க முடிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் இருக்கும்போதே வலுப்பெற்றதை நம்ம பார்த்தோம். ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை ஒட்டி, அதாவது இன்னும் நமக்கு வந்து கிட்ட நெருங்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது மிக எட்ட அதை வந்து பகுதியினுடைய நோக்கி நகரப்போகிறது. இந்த ஆந்திர பகுதியை நோக்கி நகரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து வானம் மேகமூட்டமும் அந்த பகுதிகளில் கனமழை மற்றும் மிக கனமழையாக அங்கே பதிவாக ஆரம்பிச்சிடும். தாழ்வு பகுதி தமிழ்நாட்டை விட்டு விலகுவதன் காரணமாகவே மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதனால் மறுபடியும் இந்த தாழ்வு பகுதி வடக்கு திசை நோக்கி நகர்ந்தாலும், ஆந்திர பகுதிகளுக்கும் ஒரிசா பகுதிகள் நோக்கி நகர்ந்தாலும் மீண்டும் நமக்கு வந்து நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கும். டிசம்பர் 25 பிறகு டெல்டா மாவட்டங்களில் மிதமான மழையானது கண்டிப்பாக பதிவாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்கள். வட தமிழக உள் மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து எங்களுக்கு அதிக கனமழை மறுபடியும் வருமான்னு கேட்குறீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் எங்களுக்கு மறுபடியும் அதிக கனமழை, ரெட் அலர்ட், இந்த ஃபெங்கல் புயலில் வந்தது போலவே எங்களுக்கு மறுபடியும் ஒரு மழை பொழிவு அடுத்து எங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தற்போதைக்கு உங்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில பகுதிகளில் பனிப்பொழிவு மட்டுமே அதிகரிக்க வாய்ப்பு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் அநேக இடங்களில் நமக்கு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். பெய்யாத பகுதிகள், மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு தொடர்ந்து நமக்கு மழை பொழிவுகள் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மழையானது ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துருக்கிறோம். ஆகவே மழை எல்லா பகுதிகளுக்குமே பதிவாகுமா அப்படின்னா கடலோரத்துக்கு மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவுகள் இருக்குமே தவிர மற்றபடி தென் மாவட்டங்களிலோ உள் மாவட்டங்களிலோ இந்த கனமழையானது பதிவாக வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. ஆகவே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே காணப்படுமே தவிர மழை தீவிரம் அதிகம் தென் மாவட்டத்திற்கும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்துக்கு ஏன் 27 வரைக்கும் நம்ம தேதிகள் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த தாழ்வு பகுதி விட்டு விலகி மறுபடியும் தமிழ்நாட்டிலே வந்து மழை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதிகபட்ச தேதிகள் உங்களுக்கு டிசம்பர் 27 வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துருக்குறோம்.
நமக்கு நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது இல்லைனாலுமே கூட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரமாவது ஒரு சில மாவட்டங்களில் கடலோர பகுதிகளை ஒவ்வொரு நாளுமே தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பனிப்பொழிவுகள் அதிகரித்து காணப்படும். கடந்த 24 மணி நேரத்தில் நம்ம சென்னை பகுதிகளெலாம் கிட்டத்தட்ட ஒரு சில இடங்களில் 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கிறது. ஒரு சில இடங்களில் 3 சென்டிமீட்டர் மழையும் ஒரு சில பகுதிகளில் 4 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவானதை பார்த்தோம். 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமானதுலேருந்து கனமழையாக மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபாலாக நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இதே போலவே அந்த மிதமானதுலேருந்து கனமழையும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. சென்னை பகுதிகள் 5 சென்டிமீட்டர் மழை பொழிவு, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் இந்த தாழ்வு பகுதியினால கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கிறது போல கடந்த நாட்கள்ல இருந்தாலுமே கூட இப்போ நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த பகுதிகளில் கிடைச்சிருக்கு. மறுபடியும் இந்த மழையானது 26, 27 மற்றும் 28 தேதிகளில் மீண்டும் வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் பதிவாகக்கூடும். அதனால் வெள்ள பாதிப்புகள் மற்றும் புயல் எச்சரிக்கை இருக்குமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாது. புயல் எச்சரிக்கை மற்றும் புயல் பாதிப்புகள் உறுதியாக இல்லை. ஆகவே நமக்கு புயல் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புயல் உருவாக வாய்ப்பு கிடையாது. இது ஆந்திராவிற்காவது புயலாக போகுமான்னு கேட்குறீங்க. அதுதான், இது தாழ்வு பகுதி வந்து தாழ்வு பகுதியாகவே தான் அது வந்து போக போகிறது. அதிகபட்சம் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாகுமே தவிர அதற்கடுத்து இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஆனால் இது வலுப்பெறும். நம்ம தமிழ்நாட்டை விட்டு விலகி போயிட்டு அந்த இடத்துல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு புயலாகவோ தீவிர புயலாகவோ மாற வாய்ப்பில்லை. ஆனால் அங்கே மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரிசா மற்றும் வடக்கு ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். ஏன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த காற்றுடைய வேகம் 70-80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீச வாய்ப்புகள் இருக்குது. அந்த பகுதிகளில் நல்ல அதிக மழை கொடுத்துட்டு தமிழ்நாட்டிற்கு மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே கொடுக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.